It's about Cinema இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு எபிசோடோட ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பேரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி பிரபலங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எப்படி நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ் டாஸ்க்கு. இந்த வாரம் Semi Final வாரம் அப்படிங்கிறனால இந்த அட்வான்டேஜில் வின் பண்ணுறவங்களுக்கு ஏதோ பெருசாக வந்து ஒரு விஷயம் மெயின் குக்கிங்கில் காத்துட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த ஒரு குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க advantage task. So advantage task என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு புளியறது. ஸோ முறுக்கு புளியிற அந்த ஒரு இதுவும் அதே மாதிரி மாவும் வந்து கொடுத்துட்றாங்க ஒவ்வொரு பேருக்கும், நாலு பேருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போது விஜய் ஸ்டார்ஸ் இருக்காங்க, கூட வந்து கோமாளிகளும் வந்து இருக்காங்க, கூட குக்கு இருக்காங்க, அந்த மாதிரி மூணு பேர் இருக்காங்கல்ல. ஸோ அதில் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் டைமு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோமாளி வந்து முறுக்கு சுடணும். ஸோ முறுக்கு சுடுறது அப்படிங்கிறது நார்மலாக முறுக்கு சுடுறது கிடையாது. ஸோ தமிழ் எழுத்துக்களை வந்து நம்ம எழுதணும். அ, ஆ, இ, ஈ, கா, ஹ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எழுத்து வந்து எழுதணும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி யார் வந்து அதிகமான எழுத்துக்கள் வந்து பொதிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாஸ்க்கை வந்து வின்னர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இந்த அட்வான்டேஜ் டாஸ்க்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து கவுண்டிங்க்கு வந்து வருது. ஸோ ஃபர்ஸ்ட்டு பிரியங்காவை கூப்பிட்றாங்க. பிரியங்கா வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ பிரியங்காவோட கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரியங்கா கூட வினுஷான் ராமர் இருந்தாங்க. ஸோ இவங்களோட ஓவரால் கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் மினிட்டு குக் கோமாளிகள் வந்து அந்த எழுத்துக்கள் எழுதுவாங்க, குக்கு வந்து பொறிப்பாங்க. அதுக்கப்புறமா விஜய் ஸ்டார்ஸ் வந்து வந்திருப்பாங்க பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அந்த எழுத்தை எழுதிட்டோம், அதை பொறிக்கிறது வந்து குக்கு வேலை. ஸோ குக்கோட வேலை வந்து இங்கே பொறிக்கிறது மட்டும்தான். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பிரியங்கா வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்து எடுத்திருந்தாங்க. டுவெண்ட்டி எழுத்து வந்து கரெக்டாக வந்து எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா வந்து பதினேழு என்னமோ, அதுக்கப்புறம் அக்ஷய் கமல் வந்து இருபது, அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இர்ஃபான் தான் வந்து இருபத்தி ஏழு எழுத்துக்கள் வந்து எழுதியிருந்தார். ஸோ ஃபைனலாக இந்த வீக்கோட அட்வான்டேஜ் டாஸ்க் வின்னர் வந்து பார்த்திங்கன்னா இர்ஃபான் தான். ஸோ இர்ஃபானுக்கு நாளைக்கு மெயின் குக்கிங்கில் பெருசாக ஏதோ வந்து காத்துட்ருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்னவா இருக்கும் அது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடு இப்படி தான் வந்து முடிஞ்சுது. ஸோ இர்ஃபான் தான் ஃபைனலாக வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.